Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. இன்னைக்கான வீடியோல நம்ம குறிப்பிட்ட ஒரு ப்ரொஃபஷனுக்கு தேவைப்படுற மாதிரியான ஹிந்தி வாக்கியங்கள் கத்துக்க போறோம். அது என்ன ப்ரொஃபஷன், யாருக்கு தேவைப்படுற மாதிரியான ஹிந்தி வாக்கியங்கள்னு பாத்தீங்கன்னா, லாரி மற்றும் கேப் Driversக்கு தேவைப்படுற மாதிரியான ஹிந்தி வாக்கியங்கள். கேப் டிரைவர்ஸ் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க ஒருவேளை கேப்ல டிராவல் பண்ணுவீங்க, டாக்ஸி புக் பண்ணி நீங்க எங்கேயாவது போக வேண்டிய வரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் இந்த வீடியோவை பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான சென்டென்சஸும் இதுல இருக்கு. நம்மளோட ஒவ்வொரு வீடியோவோட கமெண்ட் செக்ஷன் எடுத்து பார்த்தாலும் ஏதாவது 1-2 பேராவது லாரி டிரைவர் வேலை பார்க்குறவங்க இல்ல கேப் டிரைவர் வேலை பார்க்குறவங்க எங்களுக்கு தேவைப்படுற மாதிரியான ஹிந்தி சென்டென்சஸ் கட்டாயமா கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது நிஜமாவே உண்மையாவே ஒரு கஷ்டமான விஷயம்தான். லாரி டிரைவர்ஸ்லாம் பார்த்தோம்னா இங்க இருந்து ஆரம்பிச்சு நார்த்துக்கு போறதுக்குள்ள எத்தனையோ நாட்கள் ஆகும். அதுல அவங்களுக்கு சாப்பாடு, வழி கேட்கறது, பெட்ரோல் டீசல் அடிக்கணும்னா அதை பத்தி கேட்கறது எல்லாமே இந்த வீடியோல நம்ம கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி உங்க ப்ரொஃபஷனுக்கு ஹிந்தி தேவைப்படுது அப்படின்னா அவங்க எப்படி கமெண்ட்ஸ்ல சொன்னாங்களோ நீங்களும் அதே மாதிரி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏற்கனவே டாக்டர்ஸ்க்கான வீடியோ தனியா, நர்ஸ்க்கான வீடியோ, டீச்சர்ஸ்க்கானது, டெய்லரிங் ஒர்க் தையல் வேலை பண்றவங்களுக்கான வீடியோ, இப்போ லாரி டிரைவர் கேப் டிரைவர்ஸ்க்கான வீடியோன்னு தனித்தனி ப்ரொஃபஷன்ஸ்க்கு நம்ம தனித்தனி வீடியோ போட்டுட்டே வரோம். அந்த வரிசையில உங்களோட ப்ரொஃபஷனுக்கும் இது மாதிரி தனியான ஒரு வீடியோ வேணும்னு நினைச்சீங்கன்னா அது என்ன ப்ரொஃபஷன், என்ன மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு ஹிந்தி தேவைப்படுது அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. ஒண்ணு ஒன்னா நான் கண்டிப்பா வீடியோல அப்லோட் பண்ணிட்டே வரேன். இதையெல்லாம் தவறாம நீங்க பாக்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், இந்த முகவரி எங்க இருக்கு, இந்த அட்ரஸ் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கணும்னா ஏ அட்ரஸ் கஹா ஹே, ஏ அட்ரஸ் கஹா ஹே. அட்ரஸ் அட்ரஸ்னு சொன்னாலே போதுமானது. அப்படி ஹிந்தில வேணும்னு நினைச்சீங்கன்னா பத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ பத்தா கஹா ஹே. கஹா ஹேனாலும் எங்க இருக்குன்னு தான் அர்த்தம், கிதர் ஹேனாலும் எங்க இருக்குன்னு தான் அர்த்தம். சோ சிலர் கஹா ஹே சொல்லுவாங்க, சிலர் கிதரே சொல்லுவாங்க. ரெண்டும் ஒண்ணுதான். எது வேணுமோ நீங்க யூஸ் பண்ணலாம். கஹா ஹே, கிதரே. ஏ அட்ரஸ் கஹா ஹே. ஏ அட்ரஸ்னா இந்த அட்ரஸ், கஹா ஹே எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறோம். அடுத்தது பெட்ரோல் பம்ப் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கணும்னா பெட்ரோல் பம்ப் கஹா ஹே. எவ்வளவு ஈஸி ஆயிடுச்சு பாத்தீங்களா? அட்ரஸ்ன்ற இடத்துல பெட்ரோல் பம்ப். இதே மாதிரி நீங்க ஹோட்டல் எங்க இருக்கு, ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு, எப்படி வேணாலும் நீங்க கேட்டுக்கலாம். பெட்ரோல் பம்ப் கஹா ஹே. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கஹா ஹேவும் சொல்லலாம், கிதர் ஹேவும் சொல்லலாம். ரெண்டுமே எங்க இருக்குன்னு கேக்குறது தான். அடுத்த முக்கியமான ஒரு கேள்வி, எப்படி போகணும் அப்படின்னு கேட்போம் இல்லையா? ஒரு இடத்து பேரை சொல்லியோ ஒரு ஹோட்டல் பேரை சொல்லியோ எப்படி போறதுன்னு கேட்கணும்னா கேசே ஜானா ஹே அப்படின்னு கேட்கணும். கேசே ஜானா ஹே ரொம்ப சிம்பிள். கேசேனா எப்படி, ஜானா ஹேனா போகணும். கேசே ஜானா ஹே எப்படி போகணும்? ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நீங்க ஒரு தாபாக்கு போகணும்னு வச்சுக்கலாம். தாபா கேசே ஜானா ஹே அப்படின்னு கேட்டாலே போதுமானது, அவங்க வழி சொல்லிடுவாங்க. மோஸ்ட்லி அதெல்லாம் புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். கேசே ஜானா ஹே இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க, நிறைய இடங்கள்ல உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்த சென்டென்ஸ், நான் வழி தவறி விட்டேன், நான் வழியை மிஸ் பண்ணிட்டேன் எப்படி சொல்றதுக்கு மே ராஸ்தா கோ கயா ஹூம். மே ராஸ்தா கோ கயா ஹூம். ராஸ்தான்னா வழி. சிலர் ரஸ்தா ரஸ்தான்வாங்க, அது ராஸ்தான்னு சொல்லலாம் ரஸ்தானும் சொல்லலாம். மேனா நானு, ரஸ்தா அப்படின்னா வழி, கோகையாகும் அப்படின்னா தொலைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு அர்த்தம். நான் வழியில இருந்து தொலைஞ்சு போயிட்டேன், இல்ல வழியை தவற விட்டுட்டேன், மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது அர்த்தம் வரும். மே ராஸ்தா கோ கயா ஹூம். மே ராஸ்தா கோ கயா ஹூம். இது ஹோகயா கிடையாது. நிறைய பேர் நம்ம ஹிந்தின்னு வரும்போது ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹோகயா. இது ஆனா அந்த ஹோகயா கிடையாது, கோகயா. கா சவுண்ட் வருது பாருங்க, கோகயா. அடுத்தது இது சரியான வழியா அப்படின்னு கேட்கணும்னா ஏ சஹி ராஸ்தா ஹே கியா, ஏ சஹி ராஸ்தா ஹே கியா. ஏனா இது, சஹினா சரியான, ராஸ்தானா வழி, ஹே கியா அப்படின்னு கேட்கும்போது வழியா அப்படின்னு கேள்வியா மாறிடும். ஏ இது, சஹி நம்ம ஊர்ல எப்படி சரின்னு சொல்றோம் அது மாதிரி அங்க சஹி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, அதுதான் கரெக்ட்னு சொல்றதுக்கு. ஏ சஹி ராஸ்தா ஹே கியா, இது சரியான வழியா அப்படின்னு கேட்டாச்சு. நெக்ஸ்ட் ஒன், நான் டெல்லி போகணும் அப்படின்னு சொல்லணும்னா முஜே டெல்லி ஜானா ஹே, முஜே டெல்லி ஜானா ஹே. நீங்க வழி தவறிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல எங்க போகணும் அப்படிங்கிற இடத்த சொல்லி தானே நம்ம வழி கேட்போம். சோ அந்த மாதிரி நேரத்துல நான் டெல்லி போகணும், நான் இங்க நாக்பூர் போகணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கும்போது இந்த சென்டென்ஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். முஜே டெல்லி ஜானா ஹே, நான் டெல்லி போகணும். நார்த் இந்தியா போகிற நேரத்துல பேசி சமாளிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சென்டென்ஸ்லாம் மனப்பாடமா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க இல்ல எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது, அங்க போய் பேசி சமாளிச்சிட முடியும். இப்போ அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. புரிஞ்சிருச்சுன்னு சொல்லணும்னா சமஜ் கயா அப்படின்னு சொல்லணும். இப்ப வழியே சொல்றாங்கன்னு வச்சுக்கலாம், நேரா போங்க, லெஃப்ட் எடுங்க, ரைட் எடுங்க, அந்த இங்கிலீஷ் வார்த்தைகள் வர வச்சு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லணும் இல்லையா, புரிஞ்சிடுச்சுன்னு சொல்லணும் இல்லையா? அப்போ என்ன சொல்றது ஹிந்தில? சமஜ் கயா அப்படின்னு சொல்லணும். சமஜ் கயா அப்படின்னா புரிஞ்சிடுச்சு. இதுவே எனக்கு வழி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கணும்னா முஜே ராஸ்தா பத்தா சக்தே, முஜே ராஸ்தா பத்தா சக்தே ஹே. இப்போ நான் சொல்ற அந்த தோணியையும் பாருங்க, நான் சொல்ற டோனையும் கவனிங்க. பத்தா சக்தே ஹே, அது ஏதோ கேள்வியா கேக்குறோம் அப்படிங்கிறத காமிக்கணும். இல்லைன்னா கியாவ கடைசியில போடணும், ஏதாவது ஒண்ணு செய்யணும். முஜே எனக்கு, ராஸ்தா வழி, பத்தா சொல்ல, சக்தே ஹே கியா முடியுமா? சக்தே ஹே அப்படின்னாலும் ஓகே, சக்தே ஹே கியா அப்படின்னு கேட்டாலும் ஓகே, ரெண்டுமே ஒண்ணுதான். முஜே ராஸ்தா பத்தா சக்தே, எனக்கு வழி சொல்ல முடியுமா? முஜே ராஸ்தா பத்தா சக்தே, எனக்கு சரியான வழியை சொல்ல முடியுமா? முஜே சஹி ராஸ்தா பத்தா சக்தே, முஜே சஹி ராஸ்தா பத்தா சக்தே. முஜேனா எனக்கு, சஹினா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சரியான, ராஸ்தானா வழி, பத்தா சக்தே அப்படின்னு கேட்டா சொல்ல முடியுமா அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ் பார்ப்போம். அடுத்த டோல் எவ்வளவு தூரத்துல இருக்கு? டோல்கேட்ல நம்ம கலெக்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இடங்களை கேட்கறதுக்கு அடுத்த டோல் அப்படிங்கிறதுக்கு அகலா டோல். அகலா டோல் எவ்வளவு தூரத்துல இருக்கு? தூரம் அப்படிங்கிற தமிழ் வார்த்தை மாதிரியே ஹிந்தில தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோன்னா கித்னா, கித்னி இதெல்லாமே வரும். தூரம் ஒரு பெண் பால் வார்த்தை, அதனால கித்னான்னு சொல்ல மாட்டாங்க, கித்னின்னு சொல்லுவாங்க. அகலா டோல் கித்னி தூர் மே ஹே, அடுத்த டோல் எவ்வளவு தூரத்துல இருக்கு? அகலா டோல் அடுத்த டோல், கித்னி எவ்வளோ, தூர் மே ஹே தூரத்துல இருக்கு. நெக்ஸ்ட் ஒன், இங்க ஏதாச்சும் ஹோட்டல் இருக்கா? இங்க ஏதாவது ஹோட்டல் இருக்கா? எங்க இருக்குன்றது நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்திருந்தோம். ஹோட்டல் எங்க இருக்கு, ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறதுக்கு நம்ம பார்த்திருந்தோம். ஆனா இங்க என்ன கேக்குறோம்? இருக்கான்னு கேக்குறோம். இந்த இடத்துல இருக்கா அப்படின்னு கேக்குறோம். ஹிந்தி சென்டென்ஸ் பாருங்க. யஹான் பே கோயி ஹோட்டல் ஹே கியா? யஹான் பே கோயி ஹோட்டல் ஹே கியா? யஹான் பேனா இந்த இடத்துல, இந்த பர்டிகுலர் இடத்துல, கோயி ஏதாவது, ஹோட்டல் ஹே கியா ஹோட்டல் இருக்கா? யஹான் பே கோயி ஹோட்டல் ஹே கியா? எவ்வளோ தூரத்துல இருக்கு? கித்னி தூர் மே ஹே? எவ்வளோ தூரத்துல இருக்கு? கித்னி தூர் மே ஹே? கித்னினா எவ்வளோ, தூர்னா தூரம், ல போடுறோம் இல்லையா தமிழ்ல தூரத்துலன்னு, அந்த மாதிரி தூர்மே இருக்குன்னா ஹே. நெக்ஸ்ட் ஒன், எங்க திரும்பணும்? எங்க திரும்புறது? நேரா போயிட்டே இருப்போம், திரும்பினாதான் ஒரு ரூட் வரும், நமக்கு தேவைப்படுற லொகேஷன் வரும் அப்படின்னா எங்க திரும்பணும்னு கேட்போம் இல்லையா? கேப் டிரைவர்ஸ் கூட நிறைய நேரம் கஸ்டமர்கிட்ட கேட்பாங்க எங்க திரும்பணும் அப்படின்னு. அதை நீங்க ஹிந்தில கஹா முடுனா ஹேன்னு கேட்கணும். கஹா முடுனா ஹே, எங்க திரும்பணும்? கஹா முடுனா ஹே. அடுத்தது எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு சென்டென்ஸ், இந்த ரூட் நல்லா இருக்கா இல்ல மோசமா இருக்கா அப்படின்னு கேக்குறதுக்கு, ரூட்டோ ரோடோ, இந்த ரோடு நல்லா இருக்கா இல்ல மோசமா இருக்கா அப்படின்னு கேக்குறதுக்கு இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணுங்க. ஏ ராஸ்தா அச்சா ஹே யா கராப் ஹே? ஏ ராஸ்தா அச்சா ஹே யா கராப் ஹே அப்படிங்கிற அந்த கேள்விக்கான டோனும் வரணும். ஒரு ஒரு வார்த்தையா சொல்றேன். ஏன்னா இந்த, ராஸ்தானா வழி, அச்சா ஹேனா நல்லா இருக்கா, அந்த கேள்வி டோன்லயே வர்றதுனால அச்சா ஹே நல்லா இருக்கா, யா அல்லது கராப் ஹே. கராப் அப்படின்னா மோசமான நிலைமையில இருக்கிறது. கராப் ஹே அப்படின்னா மோசமான நிலைமையில இருக்கா. ஏ ராஸ்தா அச்சா ஹே யா கராப் ஹே. இது சாதாரணமா டிரைவர்ஸ்னு இல்ல, வண்டி ஓட்டக்கூடிய எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு சென்டென்ஸ். அதே மாதிரி அடுத்தது, இந்த ரோட்ல காரு லாரி போகுமா அப்படின்னு கேட்கணும். இந்த ரோட்ல காரோ இல்ல லாரியோ போகுமான்னு கேட்கணும். ஏன்னா சில ரோடுக ரொம்ப சின்னதா இருக்கும், லாரி போக முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. போகுமான்றதை கேட்டுட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா கார் அல்லது லாரி அல்லது ட்ரக் எப்படின்னா சொல்லலாம். Is road May சலேகி, is road May சலேகி, is ராஸ்தே மே சலேகி. நீங்க ரோடு ராஸ்தே எது சொன்னாலும் இந்த வழி அல்லது இந்த ரோடுன்னு சொல்றதா தான் அர்த்தம். இஸ்ன்றதுடைய அர்த்தம் கரெக்டா பார்த்தோம்னா இந்த ரோடு மே அப்படின்னா ரோட்ல, சலேகி அப்படின்னா போகுமா அப்படின்னு கேக்குறது. ட்ரக் is road மே சலேகி, ட்ரக் இந்த ரோட்ல போகுமா. அடுத்தது நான் நேரா போகணும். முஜே சீதே ஜானா ஹே, முஜே சீதே ஜானா ஹே. அப்போ நேராக அப்படின்னா சீதே, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நேரான்னு சொல்லணும்னா சீதே, போகணும்னு சொல்லணும்னா ஜானா ஹே. முஜே சீதே ஜானா ஹே, நான் ஸ்ட்ரைட்டா போகணும். அடுத்தது பெட்ரோலோ இல்ல டீசலோ அடிக்கிற இடத்துல டேங்க் ஃபுல் பண்ணுங்கன்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். டேங்க் ஃபுல் கர்தோ, கர்தோன்னு சொல்லிருங்க, வேலையே முடிஞ்சிருச்சு. டேங்க் ஃபுல் அப்படிங்கிறது இங்கிலீஷ் வார்த்தைகள் தான், நம்மளுமே அப்படிதான் யூஸ் பண்ணுவோம். பண்ணுங்கன்னு சொல்ற இடத்துல கர்தோ சொல்லுங்க, கர்தோ, டேங்க் ஃபுல் கர்தோ. அடுத்தது ஏதாவது ஒரு இடத்த ரீச் ஆகணும்னா லொகேஷன் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம தமிழ்காரங்களுமே என்னதான் சொல்லுவோம், லொகேஷன் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுவோம், இல்லைன்னா லொகேஷன் அனுப்புங்கன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டுக்கான ஹிந்தி வார்த்தைகளும் சொல்லி கொடுத்துறேன். லொகேஷன் ஷேர் பண்ணுங்கன்னா லொகேஷன் ஷேர் கீஜியே, லொகேஷன் ஷேர் கீஜியே. இதுவே லொகேஷன் அனுப்புங்கன்னா லொகேஷன் பேஜியே, பேஜியே, பேஜியேனா அனுப்புங்க, ஷேர் கீஜியேனா ஷேர் பண்ணுங்க. அடுத்தது இது பைபாஸா அப்படின்னு கேட்கணும். ஏ பைபாஸ் ஹே கியா, ஏ பைபாஸ் ஹே கியா, இது பைபாஸா அப்படின்னு கேட்டாச்சு. ஸ்டார்டிங்கே படிச்சோம் பெட்ரோல் பம்ப் எங்க இருக்குன்னு கேக்குறதுக்கு. அதே மாதிரி பெட்ரோல் போடணும், பெட்ரோல் அடிக்கணும், பெட்ரோல் பம்ப் எங்க இருக்கு அப்படின்னு சேர்த்து சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா பெட்ரோல் டால்னா ஹே, டீசல் டால்னா ஹே, பெட்ரோல் பம்ப் கிதர் ஹே அப்படின்னு நீங்க கேட்கலாம். டீசல் டால்னா ஹே, பெட்ரோல் பம்ப் கிதர் ஹே. டால்னா ஹேனா இப்ப என்ன புரிஞ்சிருக்கும், போடணும்னு அர்த்தம். டீசல் டால்னா ஹேனா டீசல் போடணும், பெட்ரோல் டால்னா ஹேனா பெட்ரோல் போடணும். ஒருவேளை கடைக்காரர் இந்த சென்டென்ஸ் பெட்ரோல் பம்ப்ல கேக்குறாரு அப்படின்னா நமக்கு புரியணும். கித்னே ருபே கா டீசல் டாலும் அப்படின்னு கேட்டாருன்னா எத்தனை ரூபாய்க்கு டீசல் போடட்டும் அப்படின்னு கேக்குறாரு. கித்னே ருபே கா டீசல் டாலும் அப்படின்னு கேக்குறாருன்னா எவ்வளவு ரூபாய்க்கு டீசல் போடட்டும் அப்படின்னு கேக்குறாரு. இதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சென்டென்ஸ் கொடுத்திருக்கேன். கித்னே ருபே கா டீசல் டாலும். அடுத்து வேற என்ன மேஜரா உங்களுக்கு தேவை அப்படின்னு இருந்திருந்தா ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் லைக் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லணும்னா அதை சொல்ல தெரியணும் இல்லையா? பஞ்சர் ஹோ கயா, அவ்வளவுதான், சிம்பிளா சொல்லிடலாம். பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னா பஞ்சர் ஹோ கயா, ஹோ கயான்னா ஆகிவிட்டது. பக்கத்துல மெக்கானிக் ஷாப் எங்க இருக்கு, மெக்கானிக் கடை எங்க இருக்கு அப்படின்னு கேட்கணும்னா பாஸ்மே மெக்கானிக் ஷாப் கஹா ஹே. அதேதான் பெட்ரோல் பம்ப் கஹா ஹே, மெக்கானிக் ஷாப் கஹா ஹே. என்ன சேர்த்திருக்கோம்? பக்கத்துல எங்க இருக்குன்னு கேட்டிருக்கோம். அதனால பாஸ்மேவை சேர்த்திருக்கோம். பாஸ்மே மெக்கானிக் ஷாப் கஹா ஹே. நெக்ஸ்ட் ஒன், சாப்பாடு எங்க கிடைக்கும், டீ எங்க கிடைக்கும், டீ கடை எங்க இருக்கு, இந்த மாதிரி கேட்கறதுக்கு அண்ட் எங்க கிடைக்கும்னு கேட்கறதுக்கு கஹா மிலேகா போடுங்க. எங்க கிடைக்கும்னு சொல்லணும்னா கஹா மிலேகா. எங்கன்னா கஹா, கிடைக்கும்னா மிலேகா. நம்ம எதை பத்தி விசாரிக்கிறோம்? சாப்பாடு அப்படின்னா கானா கஹா மிலேகா, சாப்பாடு எங்க கிடைக்கும், கானா கஹா மிலேகா. டீ எங்க கிடைக்கும், சாய் கஹா மிலேகா, சாய் கஹா மிலேகா. கஹா மிலேகா. இது மாதிரி நீங்க எந்த பொருளை தேடிட்டு இருந்தாலும் எங்க கிடைக்கும்னு கேட்கணும்னா கஹா மிலேகா போடுங்க. அடுத்தது கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கணும்னா தோடா பானி தீஜியே, தோடா பானி தீஜியே. தோடானா கொஞ்சம், பானினா தண்ணி, தீஜியேனா கொடுங்க, கொஞ்சம் தண்ணி கொடுங்க, தோடா பானி தீஜியே. அடுத்தது என்னோட மொபைல் ஆஃப் ஆயிடுச்சு. இதுவும் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல ஹிந்தில தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்தா இதெல்லாம் சொல்ல தெரியணும் இல்லையா? அதுக்காக சொல்லியிருக்கேன். மேரா மொபைல் ஆஃப் ஹோ கயா, பந்த் ஹோ கயான்னு சொல்றது இன்னும் கரெக்டா இருக்கும். மேரா மொபைல் பந்த் ஹோ கயா, பந்த் ஹோ கயா இல்ல ஆஃப் ஹோ கயா அப்படின்னாக்க ஆஃப் ஆயிடுச்சுன்றது தான் அர்த்தம். சார்ஜ் இல்ல அப்படின்னு சொல்லணும்னா சார்ஜ் நை ஹே, சார்ஜ் நை ஹே. கொஞ்சம் சார்ஜர் கொடுங்க அப்படின்னு கேட்கணும்னா ஜரா சார்ஜர் தீஜியே, ஜரா சார்ஜர் தீஜியே. கொடுங்கன்னா தீஜியே. எதை கேட்குறோம்? சார்ஜர். ஸோ சார்ஜர் தீஜியேன்னு சொன்னாலே சார்ஜர் கொடுங்க. இப்போ எதுக்கு இந்த ஜராவை வேற சேர்த்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்மையா கேட்கறதுக்காக, பொலைட்டா கேட்கறதுக்காக ஜராவை சேர்த்திருக்கோம். ஜரா சார்ஜர் தீஜியே, கொஞ்சம் சார்ஜர் கொடுங்க. இந்த மாதிரி நீங்க எந்த பொருள் கேட்கும் போதும் இந்த ஜராவை சேர்த்துக்கலாம். சேர்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தன்மையா தெரியும். ஜரா பானி தீஜியே, ஜரா சார்ஜர் தீஜியே, இந்த மாதிரி. மொபைல் சம்பந்தமாவே ஒருவேளை நீங்க மொபைலை தொலைச்சிட்டீங்கன்னா யார்கிட்டயாவது கால் பண்ணணும்னு கேட்கணும்னா ஏதோ அவசரத்துக்கு எனது மொபைல் தொலைஞ்சு போயிருச்சு அப்படி சொல்லணும்னா மேரா மொபைல் கோ கயா, மேரா மொபைல் கோ கயா. கோ கயா அப்படின்னா தொலைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அது நம்மளே தொலைஞ்சு போயிட்டோம்னாலும் சொல்லலாம், ஏதாவது நம்மளோட பொருட்கள் தொலைஞ்சு போச்சுனாலும் கோகையா அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் எல்லா கடையிலயுமே, சாப்பாடு கடையா இருக்கட்டும், டீ கடைக்கு போனாலும் சரி, எவ்வளவு நேரம் ஆகும்னு நம்ம கேட்கணும் அப்படின்னா இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. கித்னா சமய் லகேகா. கித்னா சமய் லகேகா அப்படின்னா எவ்வளோ டைம் ஆகும், எவ்வளோ நேரம் ஆகும். கித்னா சமய் லகேகா. இது நீங்க இப்போ கடைக்கு வந்து பெட்ரோல் அடிக்கவே போறீங்க, பெட்ரோல் அடிக்கிறவரை காணோம், வருவாருன்னு சொல்றாங்கன்னாலும் எவ்வளவு நேரம் ஆகும்னு நீங்க கேட்கணும்னா இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு நீங்க வெயிட் பண்றீங்க, அப்ப கூட இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம். கித்னா சமய் லகேகா அப்படின்னு கேட்டீங்கன்னா எவ்வளவு நேரம் ஆகும் அப்படிங்கறது அர்த்தம். ஸோ அவ்வளவுதாங்க. மோஸ்ட்லி ரொம்ப அர்ஜென்ட் பேசிஸ்ல தேவைப்படுற எல்லா சென்டென்சஸும் கவர் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். இதை வச்சு சில வார்த்தைகளை மாத்தி மாத்தி போட்டு இன்னும் நிறைய சென்டென்சஸ் உங்களால பேசிட முடியும். பேசிக்கா பேசணும்னா இந்த சென்டென்ஸ் எழுதி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற நிறைய lorry drivers, cab drivers, auto drivers எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நீங்க இதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷன்ல என்கிட்ட இந்த டாபிக் ரிலேட்டடா கேட்டிருந்தீங்க அண்ட் இதை பார்த்து நீங்க கத்துக்கிட்டீங்க, இது யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. அது எனக்கான ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட், இத்தனை பேரு நம்ம வீடியோ மூலமா பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது. ஸோ ஹிந்தி பேசணும், ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரா இருந்தாலும் நம்மளோட டக்குனு ஹிந்தி சேனலை தெரியப்படுத்துங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.